பாலியல் புகாருக்கு உள்ளான அரக்கோணம் ஒன்றிய திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வச்செயல் மீது நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டது. அதற்கான ஏற்பாடுகள் நடந்த நிலையில் போலீஸ் தரப்பில் அனுமதி மறுத்தது. இருப்பினும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் அரக்கோணம் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதனால் போலீசார் குவிக்கப்பட்டனர். அதிமுக மகளிரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப. Valarmathi ஆர்ப்பாட்டத்தில் பேசினார். மைக் செட் அமைக்க போலீஸ் அனுமதி மறுத்ததால் பிளாஸ்டிக் பைப்பை மைக்காக பயன்படுத்தி பேசியது அனைவரின் கவனத்தை ஈர்த்தது.
நீ கட்சியிலிருந்து உனக்கு நாங்க பாதுகாப்பு தர்றோம், பதவியை சும்மா எடுக்கிறோம், நீ கவலைப்படாத ஆறுதல் சொல்லி கட்சி பதவி கொடுத்திருக்காங்க. கட்சியிலிருந்து எடுத்திருக்கிறாங்க, பதவியிலிருந்து. நான் தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை பார்த்து கேட்டுக்கொள்கிறேன், இது போன்ற குற்ற செயல் செய்யக்கூடிய திமுகவினர் கைது செய்யப்பட வேண்டும். அந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும். இந்த பெண்ணை விசாரிக்கிற போர்வையிலே காவலர்கள் வந்து விசாரிப்பது எப்படி தெரியுமா? ரொம்ப கேவலமாக, விசாரிக்க முடியாத அளவிற்கு பச்சையாக கொச்சையாக விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அது மட்டுமல்ல, காவல்துறை நண்பர்களே, நான் உங்களை பார்த்து பணிவோடு கேட்டுக்கொள்வது, இதே ஆட்சி தொடர்ந்து நீடிக்கும் நம்பாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான். உதயநிதி எங்க அண்ணன் முதலமைச்சரா இருக்கும் போது அவர் போய் தஞ்சாவூர் மாவட்டத்துல பேசினாரு, ஏஎஸ்பி ஜாக்கிரதையாயிரு, நாங்க ஆட்சிக்கு வருவோம், உன்னைய மாத்துவோம்னு பேசினாரு. அதையேதான் இப்ப அரக்கோணத்துல சொல்றோம் நாங்க. இன்னும் ஒன்பது மாதத்திலே எங்கள் அண்ணன் எடப்பாடியார் இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வருவார். திமுகவுக்கு சாதகமாக பாடுபட்டு பெண்களுக்கு நீதி வழங்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தரக்கூடிய பணியை அண்ணா திமுக அரசு செய்யும், அண்ணன் எடப்பாடியார் செய்வார் என்பதை நான் இந்த நேரத்திலே உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.